வணக்கம், நாசரேத் அணுகுண்டு. இது வரைக்கும் நிறைய சொற்களை கண்டுபிடிச்சிருக்கிறேன். இப்போ நம்ம தொடங்க போவதற்கு முன்னாடி ஒரே ஒரு செய்தியை மட்டும் உங்களுக்கு நினைவு ஊட்டிடுறேன். நீங்கள் நின்று கொண்டிருப்பது எந்த நிலை?
அரையிறுதி சுற்று.
அரையிறுதி சுற்று. அப்போ சொற்கள் வந்து அதனோட கடினத்தன்மை கொஞ்சம் கூடி இருக்கணும் இல்லையா? அப்போ தான் அது தகுதியானதாக இருக்கும், எல்லாருக்கும் பொருத்தமானதாக இருக்கும். அதை நினைவில் கொண்டு சொற்களை ஊகித்தால் கண்டுபிடித்து விடலாம். முதல் சொல்
பந்து,
பந்து,
பறவை,
பறவை,
படம்,
படம்,
பகல்,
பகல்,
பகம்.
பகம். ஆஹா, எல்லாரும் ஒன்று கவனிங்க. கடைசி சொல்ல தான் அந்த காவை பார்த்தோன்னே ஏதோ ஒன்று சொல்லணும்னு கொஞ்சம் வேற முயற்சி பண்ணான். முதல் நான்கு சொற்களை கவனித்து பார்த்தீங்கன்னா இவன் சொன்ன ஊகங்கள் இந்த விளையாட்டை எவ்வளவு ஆழமாக புரிந்து கொண்டிருக்கிறான் அல்லது இவருக்கு புரிய வைத்திருக்கிறார் இவர் ஆசிரியரோ பெற்றோரோ என்று. இந்த விளையாட்டில் என்ன முதல் எழுத்து கொடுக்கப்படுகிறது, மீதமுள்ள இரண்டு எழுத்துக்களை கண்டுபிடிக்கணும்னா அது என்ன எழுத்துன்னு கொண்டு வரணும். ஒவ்வொரு ஊகத்திலையும் வெவ்வேறு எழுத்துக்களை முயற்சி பண்ணுறான் பாருங்க. பந்துல அந்த இந்த தூ இருக்கு, அடுத்ததுல இந்த ரா வா இருக்கு, அடுத்ததுல டா மா இருக்கு, அடுத்ததுல கா லா. எந்த எழுத்துமே மறுபடியும் வரலை. அப்ப அந்த என்ன எழுத்து ஒளிஞ்சிருக்குன்னு கொண்டு வர்றதுக்காக எடுத்த முயற்சி அட்டகாசமான ஒரு வியூகம். அந்த காவை பார்த்தோன்னே தான் கொஞ்சம் செதறிட்டாப்ல அணுகுண்டு. ம், இப்போ அது என்ன சொல்லுன்னு பார்த்துடலாமா? தெரிந்த சொல்லா,
கேள்விப்பட்டிருக்கிறேன் ஐயா.
கேள்விப்பட்டிருக்கிறாய், பொருள் தெரியாது.
ஆமையா.
அண்ணா அக்காட்ட கேட்டுப்பாரு.
தெரியாதுங்க ஐயா.
தெரிந்தவர்கள் கைகளை உயர்த்துங்கள். போட்டியாளர்களில் நீ யார் என்று கேட்ட பொழுது நான் ஒரு தமிழன் என்று பகர்ந்தான்.
ஷேரிங்.
பகிர்வு. சொல்லுதல். பகிர்வு.
அவ்வளோதான். பகர்னா சொல், சரியா? விடை சொல்வது அப்படி வச்சுக்கலாம். அல்லது தனக்கு தெரிந்ததை மற்றவரிடம் அவன் பகர்ந்தான் கூட சொல்ல முடியும். இரண்டாவது சொல்லுக்கான வாய்ப்பு.
ஒட்டி,
அது ஓல நெடில், ஓடம்,
ஓடம், ஓமம், ஓமம்.
ஓமன், ஓமம். எட்டு மதிப்பெண்கள். ஓமம் என்ற சொல்ல தெரிஞ்சு வச்சிருக்கிறியே, நீ ஆறாம் வகுப்பு தானே?
ஆமையா.
ஆறாம் வகுப்பு மாணவனுக்கு ஓமம் தெரியுது. எப்படி இந்த சொல்லு உனக்கு தெரியும்?
சமையலில் அம்மாவுக்கு உதவி செய்வேன் ஐயா.
அப்போ இந்த ஓமம்ன்ற சொல்லு உனக்கு தெரிஞ்சுதா? ஓமம் என்னது, எப்படி இருக்கும்
ஓமம் என்பது உண்ட பிறகு சாப்பிடும் ஒரு சீரக யுவகம்.
செரிப்பதற்கு? அருமையா சொன்னேன்.
நாங்கள் சும்மாவா சொன்னோம் இது நாசரேத்து அணுகுண்டுன்னு? இப்போ தெரியுதா உங்களுக்கு? அருமையான ஒரு போதனை உனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. உனக்கான இறுதி சொல், மூன்றாவது வாய்ப்பு.
தகடு.
தகடு.
தரம்.
தரம். வெவ்வேறு எழுத்துகள் பாருங்க.
தரன்.
தரன்.
தரல்.
தரன். மூன்று.
தரல்.
தரள். நான் என்ன சொன்னேன்? இது அரையிறுதி சுற்று, கொஞ்சம் கடினமான சொற்கள்னு. ஆனால் தரன்னு ஏதோ சொன்னி, அது என்னப்பா தரள்? அதெல்லாம் சும்மா எழுத்தை பிடிக்கிறதுக்காக சொன்னதா?
இல்லையே.
ஆ, தரள்னு ஏதோ இருக்கா? எனக்கு தெரியல. சரி, அதை விட்டுருவோம். உங்கள் அணியினரை கேட்போம். உங்களுக்கு தெரியுமா
தரவு.
தரவு? இந்த சொல் எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்? என்னன்ற சொல் விளக்கம். டேட்டா. இப்போ எங்கே பார்த்தாலும் டேட்டா இல்லையா? இந்த உலகமே டேட்டாவை கொண்டு இயங்குகிறது, உங்களை பின்பற்றுகிறது, உங்களை தொடர்கிறது, உங்களை வசியப்படுத்துகிறது. அந்த டேட்டா டிஏடிஏ என்ற சொல்லுக்கு அழகான தமிழ் சொல் தான்
தரவு.
தரவு.
தரவு.